Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கான HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதில் ஒரு சில எரர்கள்லாம் காமிக்குது. அதை பற்றின தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு இப்போ HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்ரெடியே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னுமே டவுன்லோட் பண்ணலன்னா செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போது you are not shortlisted for interview அப்படின்ட்டு வருது, ரெக்கார்ட் not ஃபவுண்டுன்னு வருது இல்லையா? அதனால் இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த you are not shortlisted for இன்டர்வியூன்னு அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுதான் இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் shortlist ஆகலை அப்படின்ட்டு. ஆனால் இவங்க எதை வச்சு shortlist பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லவே இல்லை. ஓகேவா? ஆனால் அந்த ஜிஓ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 85% மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் 85% மார்க் எடுத்தவங்களுக்கும் வந்து அவங்க வந்து 86, 87 எடுத்தவங்களுக்குமே வந்து அவங்க கால் லெட்டர் வந்து அனுப்பலை. அவங்களுக்கும் இதே மாதிரி தான் வந்து கோட்டா வச்சு ஏதாச்சும் ரிஜெக்ட் பண்ணாங்களா, என்ன ரீசன்ட்டு எதுவுமே வந்து சொல்லலை. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து வெப்சைட் எரரு, இன்னும் வந்து டேட்டா கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்ன ரீசன்ட்டு இன்னும் அஃபிஷியலாக கவர்மெண்ட் தரப்புல இருந்து வரல. இதுக்கு ஒரு சில ரீசன்கள் இருக்கலாம். என்னென்னா அதுதான் ஒன்று கோட்டா வைஸு, அதுதான் கம்யூனிட்டி அதை வைஸு ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து இந்த மார்க் வைஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வெப்சைட் எரராக இருக்கலாம். இது மூணும் தான் இப்போதைக்கு வந்து சொல்லின்னு இருக்காங்க. அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்தால் தான் அதை வந்து நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? அஃபிஷியலாக பார்க்கலாம். வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு வருது இல்லை, இது வந்து என்னென்னா ஒரு சில டிஸ்ட்ரிக்கு இந்த மாதிரி வந்து வந்திருக்கு. ஓகேவா? வெள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் HALLTICKET வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நான் பார்த்தேன். வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லுங்கள். ஏன்னா நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து நான் நாகப்பட்டினம்னா நாகப்பட்டினம் இன்னொருத்தர் சொல்லுவாங்க, வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா ஓ நம்மளுக்கு தான் வரல போல அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இல்லை யாருக்குமே வரல அப்படின்றதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கா இல்லையா அப்படின்றது. அதே மாதிரி இந்த நோ ரெக்கார்டு ஃபவுண்டுன்னு வரத்துக்கு வந்து என்ன அப்டேட்னா, அதை ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்னுமே அப்டேட் பண்ணல HALLTICKET. எல்லா டிஸ்ட்ரிக்டிலும் ஒரே டைமில் பண்ணிட மாட்டாங்க இல்லையா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக தான் வந்து பண்ணுவாங்க. அதனால் இன்னுமே வந்து அப்டேட் பண்ணாத டிஸ்ட்ரிக்டெல்லாம் நோ ரெக்கார்ட் ஃபவுண்டுன்னு தான் வருது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இதுதான் வந்து இன்ஃபர்மேஷன். வேறு ஏதாச்சும் வந்தால் நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம WhatsApp and Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.